அப்பொழுது அவர்கள் கூப்பிடுகிறதற்கு முன்னே நான் மறு உத்தரவு கொடுப்பேன். அவர்கள் பேசும்போதே நான் கேட்பேன். ஏசாயா 65 வசனம் 24.
கேட்ட வசனத்திலே கூறப்பட்டது போல இத்தனை அளவில்லா கரிசனையுடன் கர்த்தராகிய தேவன் யாருக்கு வாக்களிக்கிறார்? கூப்பிடுகிறதற்கு முன்னே பதில் தருவேன் என்று யாருக்கு கூறுகிறார்? பேசும்போதே நான் கேட்பேன் என்று எவருக்கு கூறுகிறார்? தாம் தெரிந்து கொண்ட மக்களுக்கா என்றால் அதுதான் இல்லை, தெரிந்தெடுக்கப்படாத மக்களுக்கு கூறுகிறார். அந்த அதிகாரத்திலே நாம் பார்ப்போமானால் இவ்விதமாக அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. தெரிந்து கொள்ளப்பட்ட கர்த்தருடைய மக்கள் கர்த்தராகிய தேவனை விட்டு அவரை மறந்து சோரம் போனதினாலே, அவரை சேவியாமல் விட்டு விலகினதினாலே, அவர்களின் இத்தகைய செயல்களை விட்டு மனம் திரும்பாததால் அவர்களின் செய்கைக்கு சரிகட்டுவேன் என்று கூறுகிறார். ஆனால் தெரிந்து கொள்ளப்படாதிருந்தும் அவரை தேடியவர்கள், அவரை கண்டவர்கள், அவரை அறியாத மக்களிடம் இதோ இருக்கிறேன் என்று அன்பின் ஆண்டவர் அவர்களை நோக்கி பார்க்கிறார். இந்த மக்களை அவர் தம்முடைய ஊழியக்காரர் என்று அழைக்கிறார். மன மகிழ்ச்சி அடைய செய்கிறார், சந்தோஷப்படுத்துகிறார், வேறு நாமத்தை அவர்களுக்கு தரிப்பிக்கிறார் என்று வேதவசனம் கூறுகிறது. தம்முடைய மக்கள் என்று வானத்தை பூமியை புதிதாக அவர்களுக்காக சிருஷ்டிக்கிறார். மகிழ்ச்சி ஜனமாக அவர்களை சிருஷ்டிக்கிறார். அங்கே அற்ப ஆயுசுள்ள பாலகன் இருப்பதில்லை என்று கூறுகிறார். பூரண வயதாகாத கிழவனோ இருப்பதே இல்லை என்று கூறுகிறார். அவர்கள் கைகளின் கிரியையை நெடுநாளாய் அனுபவிக்கும் மக்களாக அவர்களை காக்கிறார். இவர்களும் இவர்களுடைய பிள்ளைகளும் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று வாக்கருளியிருக்கிறார். ஆம், இத்தகைய மக்களுக்குத்தான் ஆண்டவராகிய தேவன் வாக்களிக்கிறார். அவர்கள் கூப்பிடுகிறதற்கு முன்னே மறு உத்தரவு கொடுப்பேன் என்கிறார். பேசும்போதே கேட்பேன் என்கிறார். உண்மையில் நாம் கர்த்தராலே தெரிந்து கொள்ளப்படாத மக்களாக இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசுவை நாம் தேடும்போது, அவரை நாம் காணும் பொழுது, அவரை விசுவாசித்து அவர் மூலமாக தேவனிடம் சேரும்போது அவர் தமக்கு சொந்த மக்களாக நம்மை ஏற்றுக்கொள்கிறார். கேட்ட வாக்கு தத்தத்தை நமக்கும் அருளுகிறார். விசுவாசத்தினாலே நாம் அவரை தேடும் மக்களாக, அவரை காணும் மக்களாக நாம் மாறுவோமா? அர்ப்பணிப்போம். அவரோடு வாழும் ஆசீர்வாதம் பெறுவோம். ஆமேன்.